கும்பகோணம் சேர்ந்த தெய்வ செயல் அப்படிங்கிற ஒரு திமுக ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளராக இருக்கிற ஒருத்தர் மேல ஒரு ஒரு பெண் ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. மோரோவர் வந்து துன்புறுத்தலாக இருக்கட்டும், உடல் ரீதியாக துன்புறுத்தலாக இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணி திமுக பிரமுகர்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க மிரட்டி இருக்கிறாங்கன்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமா. பலருடன் வந்துட்டு என்ன உடலுறவு வைக்கிறதுக்காக அந்த ஒரு டார்ச்சர் இருந்தது அங்க அப்படிங்கிற மாதிரி. That especially திமுகவை சார்ந்தவர்கள், திமுக நிர்வாகின்ற ஒரு டேக்லைன் அந்த இடத்துல இருக்கு இல்லையா? கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து கைக்குள்ளே தான் இருக்கும் மேக்ஸிமம். That ஆளும் கட்சி அப்படின்னா தெரியும் இல்லையா? ஸோ அதனுடைய ஒரு ப்ரெஷர் வந்து இது வந்து அலக்கழிக்கிறதுக்கான ஒரு ரீசன் இருக்கலாம். கம்ப்ளைண்ட் எடுக்கலாம்னா எங்க ஹையர் அஃபிஷியல்கிட்ட போயிடுவாங்களோ, அங்கேருந்து நமக்கு ப்ரெஷர் வருமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காகவும் இங்கே நீதி வேணும் அப்படின்றத அவங்க பேசுகிறாங்க.
வேணும். இன்னைக்கு இந்த பெண் எடுத்த ஒரு ஒரு விஷயம், ஒரு ஸ்டெப்பு வந்து மேபி நாளைக்கு இன்னும் பல பெண்கள் வெளில வரத்துக்கான ஒரு ஒரு முன்னுதாரணமாக கூட அந்த இடத்துல இருக்கலாம். பட் அதுக்கு கூடவே காவல்துறையும் அங்கே உறுதுணையாக இருந்தால் மட்டும்தான். இன்னொன்று இதில் சொல்லப்படுறது என்னன்னா, பெருசா நம்ம இவர் அன்பில் மகேஷோட டிரைவராகவும் இவர் வந்துட்டு இருந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போ பெருசா அந்த காட்டு தீ மாதிரி போயிட்டு இருக்க ஒரு விஷயம் இருக்கு.
அதுவும் இது இந்த விஷயத்துல தெய்வ செயல் சொன்னதாகவே வந்து சொல்லிட்டு சிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு லைனை அவங்க பதிவு பண்றாங்க. ஆமா, நான் தப்பு செஞ்சேன்னா என்னை ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு.
அதனுடைய பின் நோக்கம் வந்துட்டு உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, எனக்கு ஆள் பலம் இருக்கு, எல்லா பண பலம் இருக்கு, அரசியல் பலம் பலம் இருக்கு, எல்லாமே இருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
இப்போ இந்த கேஸ் வந்து ANNA UNIVERSITY கேஸோட கொஞ்சம் ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும் பொழுது இப்போ அங்கேயும் வந்து சாரோட இருக்கணும் அப்படின்னு அவர் ஞானசேகர் சொன்னதாக திரும்பவும் திரும்பவும் அந்த மாணவி வந்து உறுதியாக சொல்லிட்டே இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் அப்படி யாரும் இல்லைன்னு சொல்லி ஞானசேகர் மீதே நிறைய வழக்குகள் வந்து போடப்படுது. இப்போ இதுலேயும் வந்து திமுக பிரமுகர்களோடு நீங்கள் நீ இருக்கணும் அப்படின்னு அவர் மிரட்டி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இதுலேயும் கூட இது தெய்வ செயலை மட்டுமே டார்கெட் பண்ணி தான் இந்த இந்த வழக்கும் போகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். அவரிடம் தற்போது பல்வேறு வழக்குகள் சார்ந்த விவகாரங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
இப்போ இதே மாதிரியான கிட்டத்தட்ட ஒரு வழக்கு தான். ஆனால் இப்போது சம் பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து ப்ரெஸ் முன்னாடிலாம் பேசி டிஜிபி அலுவலகத்திலே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு கேஸ். அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம் அந்த அரக்கோணம் பகுதிகளை அந்த சேர்ந்த தெய்வ செயல் அப்படிங்கிற ஒரு திமுக ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளராக இருக்கிற ஒருத்தர் மேலே ஒரு ஒரு பெண் ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி தன்னை ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ஆனால் இருந்தாலும் தன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி மோரோவர் வந்து துன்புறுத்தலாக இருக்கட்டும், உடல் ரீதியாக துன்புறுத்தலாக இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணி இதில் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு லைன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி திமுக பிரமுகர்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறா மிரட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்.
தான் அரக்கோணம் அந்த பகுதிகளை கம்ப்ளைண்ட் கொடுத்தப்போ எந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கேஸ் எடுத்துக்கல. மாவட்ட எஸ்பி கிட்ட போய் கொடுக்கும் பொழுதும் கூட ப்ராசஸ் இருக்குது ப்ராசஸ் இருக்குன்னு அலக்களிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேஸில் இப்போ என்ன பார்க்க வேண்டியிருக்கு? இப்போ இது அடுத்த பூம் ஆகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில், கிட்டத்தட்ட ANNA UNIVERSITY case மாதிரியே.
ம் ஆமாம் ஆமாம்
ஸோ இதை எப்படி பார்க்குறது?
ஆமாம். ஏன்னா யார் அந்த சார் அப்படிங்கிறத இன்னும் மூஞ்சப்பாடு இல்லை இல்லையா?
ம்
ஸோ இந்த கேஸ்லேயும் அப்படிதான். ஏன்னா அவங்க சொன்ன மெயினான ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா, பலருடன் வந்துட்டு என்னை உடலுறவு வைக்கிறதுக்காக அந்த ஒரு டார்ச்சர் இருந்தது அங்கே அப்படிங்கிற மாதிரி. That especially திமுகவை சார்ந்தவர்கள், திமுக நிர்வாகின்ற ஒரு டேக்லைன் அந்த இடத்துல இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக அங்கே வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோஸுன்ற பர்ஸ்பெக்டிவ்லேயே அந்த இடத்துல வந்து அது வேற டர்ன் எடுத்துது. இங்கே வந்து எக்ஸ்பிளிசிட்டாக அந்த வார்த்தையை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ அவங்க சொ நம் சரி நம்ம வாயிலேருந்து வர எல்லா வார்த்தைகளுக்கும் பொறுப்பு அப்படின்னு நம்ம தான் பொறுப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எவிடென்ஷியல் ஃபேக்டரோட தான் அவங்க சொ சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்து இம்ப்ளைடாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்குது இந்த இடத்துல.
ம் ம்
ஏன்னா அவங்க வந்து சொன்ன இது நிறைய நடக்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது
மிரட்டல் ஆடியோக்கள்லாம் என்கிட்ட இருக்குது, ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க அவங்க.
இருக்கு.
ம்
ஆமா, ஏன்னா இங்க நிறைய விஷயங்கள் நம்மளால எப்படி பார்க்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நிறைய கேசஸ்ல நடக்குது. லோக்கல் அந்த பர்சன்ஸ் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ்டாக இருக்காங்க அப்படின்னா அந்த கேசஸ் அங்கே எடுக்க எடுக்க மாட்டாங்க.
ம்
அதனால தான் எஸ்பி ஆஃபீஸ்க்கோ நம்ம கமிஷனர் ஆஃபீஸ்க்கோ டேரெக்டாக போவோம் கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு. பட் அந்த லெவலுக்கு இப்போ கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து கைக்குள்ளே தான் இருக்கும் மேக்ஸிமம். That ஆளும் கட்சி அப்படின்னா தெரியும் இல்லையா? ஸோ அதனுடைய ஒரு ப்ரெஷர் வந்து இது வந்து அலக்கழிக்கிறதுக்கான ஒரு ரீசன் இருக்கலாம். கம்ப்ளைண்ட் எடுக்கலன்னா எங்கள் ஹையர் அஃபிஷியல்கிட்ட போயிடுவாங்களோ, அங்கேருந்து நமக்கு ப்ரெஷர் வருமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை தாண்டி இந்த ப்ராசஸ் இருக்குது ப்ராசஸ் இருக்குது ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ஒரு பக்கம் நீண்டுட்டே போகும். ஒன்று. ரெண்டாவது அவங்க சொன்ன விஷயம் இங்கே என்னவா இருக்குன்னா, நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எடுக்கல, எனது தந்தை கொடுத்த கம்ப்ளைண்ட் இதில் தான் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அங்கே. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வந்துட்டு திரும்ப இந்த மாதிரி அவருமே அந்த டார்ச்சர் கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி நிர்வாகிகளுமே டார்ச்சர் கொடுத்துருக்காங்க, இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் முதற்கட்டமாக வந்திருக்கு இப்போ விஷயங்கள். இது போக போக எவ்வளோ ஏறப்போகுது, என்ன மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதில்
அதுலேயும் கூட அவங்க வந்து அவங்க தான் இதை சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்காகவும் இங்கே நீதி வேணும் அப்படின்றத அவங்க பேசுகிறாங்க.
வேணும். ஆமாம்,
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில்ஸ் ரிப்போர்ட்ஸ் இன்னும் வரல.
வரல வரல.
ஸோ அதில் இப்போ இதுவும் இப்படி தொடர்ந்து நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இதுலயும் அடுத்தடுத்த கம்ப்ளைண்ட்ஸ் எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சி அகெயின் இது வந்து காவல்துறை கையில தான் இருக்கு. எந்த அளவுக்கு இதை கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்க போறாங்கன்றது ஒன்று, எந்த அளவுக்கு பெண்களுக்கு அதனால நம்பிக்கை வரப்போகுதுன்றது ஒன்று இருக்கு இல்லையா அந்த இடத்துல. ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப சொசைட்டி அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை கட்டமைச்சிருச்சு. அதனால பெண்கள் பாதிக்கப்பட்டு தான் பாதிக்கப்பட வேண்டிய இடத்துல தான் இருக்காங்க, யோசிக்க வேண்டிய இடத்துல தான் பெண்கள் இன்னுமே இருக்காங்க. ஓ ஜஸ்ட் லைக் that நடந்துச்சு வாங்க போகலாம் நான் வெளில வரேன் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு இந்த பெண் எடுத்த ஒரு ஒரு விஷயம், ஒரு ஸ்டெப்பு வந்து மேபி நாளைக்கு இன்னும் பல பெண்கள் வெளில வரத்துக்கான ஒரு ஒரு முன்னுதாரணமாக கூட அந்த இடத்துல இருக்கலாம். பட் அதுக்கு கூடவே காவல்துறையும் அங்கே உறுதுணையாக இருந்தால் மட்டும்தான் அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியில வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அடுத்தடுத்த கட்ட ப்ராசஸ்க்கும் இதில் போகும் அந்த விஷயம்.
ம்.
இன்னொன்று இதில் சொல்லப்படுறது என்னன்னா, பெருசா நம்ம இவர் அன்பில் மகேஷோட டிரைவராகவும் இவர் வந்துட்டு இருந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போ பெருசா அந்த காட்டு தீ மாதிரி போயிட்டு இருக்க ஒரு விஷயம் இருக்கு இதுல.
இதுக்கு அவங்க தரப்புல இருந்தும் விளக்கம் தேவைப்படுது இப்போ அதுலயும் கூட.
கண்டிப்பா.
கையில பச்சை குத்தி இருந்தது இதெல்லாமே அவங்க மேற்கோள் காட்டுனாங்க, சொல்லியிருந்தாங்க இப்போ.
சரி, இன்னைக்கு ஒருத்தவங்க ரொம்ப ஒரு ஒரு பெண்களை ஏமாத்துறதா இருக்கட்டும், இல்லை ஒரு காமன் ஒரு கிரைம் பண்றவங்களே எடுத்துக்கோங்களேன், அவங்க ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, நான் யார் தெரியுமா, இந்த டேக்லைன் தான் ஃபர்ஸ்ட் அங்கே வரும். நீ என்னை பகச்சுக்கிட்ட அப்படின்னா உனக்கு என்ன நடக்கும் தெரியுமா, உன்னை இல்லாம ஆக்கிடுவேன், இல்லை உன் மேல அதை திருப்பி விட்டுருவேன். சரி, இன்னைக்கு நிறைய கேசஸ் வரும்போது சில பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த ஆண்கள் சொல்றதை நம்மளாலே பார்க்க முடியுது, இல்லை அவ தான் என்னை கூப்பிட்டா அப்படின்னு சொல்றது, அது அது இன்னும் அசிங்கமான வார்த்தைகள் போட்டு சொல்லுவாங்க.
ம்.
பட் ஆனால் அவ தான் என்னை கூப்பிட்டா அப்படின்னு நிறைய விஷயங்கள் அங்கே சொல்றதே நம்ம டே டு டே லைஃப் கேசஸ்லேயும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த இடத்துல. அதுக்கெல்லாம் பயந்து தான் பெண்கள் இன்னும் வெளியில வராமல் இருக்க ரீசன்.
அதுவும் இது இந்த விஷயத்துல தெய்வ செயல் சொன்னதாகவே வந்து சொல்லிட்டு சிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு லைனை அவங்க பதிவு பண்றாங்க. ஆமா, நான் தப்பு செஞ்சேன்னா என்னை ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு அப்படின்னும் அந்த இடத்துல பதிவு பண்றாங்க.
அது எந்த விதத்துல இருக்கும், எப்படி ரிமாண்ட் பண்ணிட முடியும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமா தானே.
அதான் அந்த மாதிரியான ஒரு தோரணையில சிரிக்கிறாரு.
ஆமா, ஏன்னா அது சொல்லும் போது கூடவே அந்த சர்க்காசம் இருக்குல்ல அந்த இடத்துல, ரிமைண்ட் பண்ணிக்கோ அப்படின்றதுக்கும் அந்த இடத்துல சி ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்ணி கில்ட் ஃபீலோட ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஒன்று பதிய வைக்கிறதுக்கும், இல்லை ஆமா பண்ணிட்டேன் இப்போ என்ன பண்ணுங்கிற அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா. அதனுடைய பின் நோக்கம் வந்துட்டு உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, எனக்கு ஆள் பலம் இருக்கு, எல்லா பணபலம் இருக்கு, அரசியல் பலம் பலம் இருக்கு, எல்லாமே இருக்கு, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் அது பார்க்கப்படுது.
ம்.
பட் இவ்வளோ விஷயங்களையும் தாண்டி வெளியில வந்த அந்த பெண்ணுக்கு தான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தைரியமும் அந்த இடத்துல ஒரு பாராட்டும் கொடுக்கணும். அந்த இடத்துல
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. இந்த இடத்துல அவங்கள வந்து அவங்களுக்கான சப்போர்ட் எல்லாரும் கொடுத்தே ஆகணும் சமூகம் சார்ந்ததுலேருந்து.
கண்டிப்பா கொடுக்கணும், சொசைட்டி கொடுக்கணும், அவங்க ஃபேமிலி கொடுக்கணும், ப்ளஸ் வந்து போலீஸ் அந்த இடத்துல கொடுக்கணும். இன்னும் அதை பார்த்து இதெல்லாம் தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இன்னும் பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து இங்க வெளியில வர வைக்கும் இந்த இடத்துல.
ம், ம். இப்போ இந்த கேஸ் வந்து ANNA UNIVERSITY கேஸோடு கொஞ்சம் ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும்பொழுது இப்போ அங்கேயும் வந்து நீ அந்த சார் சாரோட இருக்கணும் அப்படின்னு அவர் ஞானசேகர் சொன்னதாக திரும்பவும் திரும்பவும் அந்த மாணவி வந்து உறுதியாக சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் அப்படி யாரும் இல்லைன்னு சொல்லி ஞானசேகர் மீதே நிறைய வழக்குகள் வந்து போடப்படுது. ஞானசேகர் மட்டுமே டார்கெட் பண்ண பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு, ஏற்கனவே நடந்த கேஸுன்னு அப்படின்ற வகையில். இப்போ இதுலேயும் வந்து திமுக பிரமுகர்களோடு நீங்கள் நீ இருக்கணும் அப்படின்னு அவர் மிரட்டி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிற சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்போது இதுலேயும் கூட இது தெய்வ செயலை மட்டுமே டார்கெட் பண்ணி தான் இந்த இந்த வழக்கும் போகும், வழக்கு வழக்கினுடைய நகர்வு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பார்க்கும் பொழுது?
இதில் நீங்கள் அகைன் எவிடன்ஸ் எடுத்துக்கோங்களேன். இப்போ இதே இந்த இந்த ANNA UNIVERSITY விஷயத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தர் நிசார் கூப்பிட்டா போகணும், யாரோ ஒருத்தர்ட்ட ஃபோனில் பேசினாருன்றது தான் அந்த பெண்ணோட ஸ்டேட்மெண்ட்டாக அங்கே இருக்குது, பாதிக்கப்பட்ட பெண்ணோட காலேஜ் மாணவியோட ஸ்டேட்மெண்ட்டாக.
ம் ம்
பட் இதில் வந்து அவங்க மிரட்டின ஆடியோஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே எடுத்துக்கோங்களேன், தெய்வ செயல் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு ஆடியோ பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்துட்டு இந்த மாதிரி நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வரணும், இவங்க வந்து பேர் கூட சொல்லணும்னு விட்டுருங்க, இந்த மாதிரி இவ்வளோ ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி கட்சியை சார்ந்தவர்கள், அவங்க கூட எல்லாம் நீ இருக்கணும், நிர்வாகிகள் அப்படின்னு அந்த இடத்துல ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய எவிடன்ஸ் அந்த இடத்துல. ஓகே, பேர் கூட வேண்டாம், பேர் கூட இல்லைங்க, பேர் கூட வேண்டாம், சும்மா சொல்லும் போதே இத்தனை பேருனா கடைசியில் என்கொயரி ஒரு பக்கம் திரும்பும்.
பேரோ எக்ஸாக்ட்லி சொல்ல போனால் அந்த பேர் சொல்லியிருந்தா. ம் ம்
இந்த மாதிரி இவ்வளோ ஊர்ஜிதமா இத்தனை பேர் கூட இருக்கணும், இந்த மாதிரி பிரமுகர்கள் கூட இருக்கணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்களா, அப்ப யார் அவங்க, எதை வச்சு அவங்கள சொன்னீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங் பாயிண்டா அந்த இடத்துல நிற்கும். ஓகே, இங்க வந்து இவங்க யாரு யாருன்னும் போது இது எப்படி ஆயிடுச்சுன்னா, சும்மா கூட அந்த பொண்ணை மிரட்ட சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இந்த இடத்துல அந்த பெண். ஏன்னா அந்த ANNA UNIVERSITYல அந்த பெண் வந்து திரும்ப திரும்ப ஆமா கம்ப்ளைண்ட்லயா இருக்கட்டும், ஸ்டேட்மெண்ட்லயா இருக்கட்டும், திரும்ப ஜட்ஜு முன்னாடி சொன்னதா இருக்கட்டும், திரும்ப வந்துட்டு இந்த இடத்துல விமன் அந்த இது அனு ஹைகோர்ட்டால வந்துட்டு மூணு விமன் தலைமை அதிகாரிகள் மூலியமா அமைச்ச குழுவா இருக்கட்டும், அவங்க கிட்ட எல்லாமே அந்த பெண் சொன்ன விஷயம் இதே தான் மாத்தி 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 சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல.
போலீஸ் தரப்புலேயே அதை தானே சொல்கிறாங்க. ம்
பட் அது வந்து பெரிய கன்சிடரபிள் கன்சிடரபிள் ஃபேக்டாக தான் அந்த இடத்துல எடுத்து எடுத்திருக்கணும். பட் அது மிஸ் அவுட் ஆயிடுச்சு அந்த விஷயத்துல. பட் இதுல அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்போது கண்டிப்பா அது மிஸ் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் இல்லை.
ம் ஸோ இதில் அடுத்தடுத்து வழக்கினுடைய நிகழ்வுகள் நகர்வுகள் அந்த ஆதாரங்கள் எந்த அளவுக்கு பவர்டாக பவராக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இப்போ நம்ம நம்ம சிவியராகும்.
இது ஒருவரா பலரா அப்படிங்கிற விஷயம் டிசைட் ஆகும் அந்த இடத்துல.
ஓகே, அண்ட் தற்போது வரைக்கும் பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்திருக்கிறீங்க சட்ட ரீதியாக, அதற்கு கண்டிப்பாக எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.